Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாங்கி பாத் தான் பார்க்க போகிறோம். வாங்கி பாத் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அரிசி இதில் எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு அரிசி இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உளுத்தம்பருப்பு, இது வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தனியா, இது வந்து மிளகு, இது வந்து ஜீரகம், இது மிளகா வத்தல். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் வந்து இப்போ அந்த வறுக்கிற சாமான் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாங்கி பாத்துக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணும். அது உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க, கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, தனியா ஒரு ஸ்பூன் சேர்த்துருங்க. மிளகு ஒரு நாலஞ்சு மிளகு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒ ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் வந்து காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ அதில் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் அது எல்லாத்தையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயெல்லாம் விடாமல் வெறும் ட்ரை ரோஸ்ட்டு அதை பண்ணணும். ட்ரையாக நல்லா வறுத்து அதை மிக்சியில் நல்லா அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு அதனால தான் நான் வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் வந்து எல்லாமே ஃபுல் எல்லா வீடியோஸ்லேயுமே நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செய்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஏதாவது டவுட்ஸ்னால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த இது கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்தது என்னன்னு இதுங்கிறது சொல்லுங்கள். இப்போ அதை பார்த்தீங்கன்னா அது நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இது மிக்சி ஜாரில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ அதை கடுகு சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறி விட்டுட்டே இருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை பார்த்தா அது நல்லா அதை அப்படியே வதக்கி விட்டுடுங்க. இப்போ அந்த கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு அதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே அந்த கரண்டியால் அந்த கிளறி விட்டுருங்க. என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா எல்லா ரெசிபீஸும் நான் வந்து போட்டுட்ருக்கேன். என் சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா ரெசிபீஸும் இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே எனக்கு உங்களுக்கு தெரியும். இப்போ அதில் மஞ்சள் பொடி இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா அந்த கரண்டியாலே அந்த கிளறி விட்டுருங்க. இந்த வாங்கி பாத்துக்கு வந்து சைட் டிஷ்ஷாக உங்களுக்கு வந்து அப்பளம், பப்படம் அந்த மாதிரி இதை வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா, மிளகு, ஜீரகம், மிளகாய் வத்தல், தேங்காய் இதெல்லாம் மிக்சியில் இப்போ பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே அந்த கரண்டியாலே கொஞ்சம் நல்லா அப்படியே இதை கிளறி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வந்து இந்த இது இந்த பொடி வந்து இந்த பொடி எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இந்த இந்த வாங்கி பாத் பொடி வந்து இந்த மாதிரி தான் நம்ம செய்யணும். இந்த வாங்கி பாத் பொடி வந்து பேலன்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அதை வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது செய்யும் போது, பொரியல் ஏதாவது செய்யும் போது அதுலேயும் போட்டிங்கன்னா அது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை நல்லா அதை அப்படியே இந்த கரண்டியால் அதை நல்லா அப்படியே இதை கிளறி விட்டுருங்க. இப்போ அது கொஞ்சமாக இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகிறதுக்கோசரம், கத்திரிக்காய் வேகிறதுக்கோசரம் கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிருங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு தான் அந்த தண்ணி ஊற்றிருக்கோம்.
இப்போ அது பார்த்திங்கன்னா இது நல்லா அது இது கொஞ்சம் நல்லா அதை அப்படியே அதை கிளறி விட்டுருங்க. வேறு என்ன வேறு என்ன டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் ஷார்ட்ஸில் எல்லாமே நான் என்னோடய ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சாதம் நல்லா உதிரி உதிரியாக, ரொம்ப உதிரியாகவும் இருக்கணும், ரொம்ப குழையவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ அதில் சாதம் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை கிளறிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு வாங்கி பாத் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி வந்து என்னென்னு சொல்லுங்கள். இப்போ அதை நல்லா அந்த சாதம் போட்டு அதை இதை கிளறிட்டோம்னா ஒரு அருமையான ஒரு வாங்கி பாத் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு எண்ணெய் ஏதாவது கூட வேணுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கூட கடைசியாக நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கணுன்னா இது பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது நான் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வாங்கி பாத் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.